ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஈத் முடிஞ்சு ஆளையே காணமேன்னு நினச்சிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சாரி டிலே ஆனதுக்கு. ஈத் முடிஞ்சு கொஞ்சம் கேப் எடுத்துட்டு வீடியோ போடலாம்னு நினச்சிருந்தேன். பட் அது இவ்வளோ பெரிய கேப் ஆயிடுச்சு. எல்லா டைமும் எனக்கு இதே மாதிரி தான் நடக்குது. பட் நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே எனக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். மிடில் தவிர்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருந்தது. அதனால தான் என்னால் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நோம்பு பெருநாள் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஹஜ்ஜு பெருநாளும் வரப்போகுது. நோம்பு பெருநாள் முடிஞ்சதோட கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். பட் அது எடிட் பண்ணாமல் அப்படியே இருந்ததுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த டைம்ல எடுத்த வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்பவும் போலவே ரொம்ப ரொம்ப சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஈத் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல எடுத்தது தான். பட் ஃபைனலி இன்னைக்கு தான் போடணும்னு இருந்திருக்குது. ஈத் vlog அடுத்ததான் இந்த வீடியோ தான் போடணும்னு வச்சிருந்தேன். பட் எடிட் பண்ணாமல் அப்படியே டிலே ஆயிடுச்சு. ஈத் அன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல் மட்டும்தான். அந்த அன்னைக்கு பிரியாணிலாம் கிடையாது. ஸோ டூ டேஸ் கழிச்சு தான் நான் வந்து பிரியாணி போடலான்னு பிளான் வச்சுருந்தேன். அதுக்கு தான் கத்திரிக்காய் பச்சடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் நிறையவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடுகு, சீரகம் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை மூடி போட்டு நல்லா தக்காளி மசீர அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிற வர குக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கத்திரிக்காய் பச்சடிக்கு புளிப்பு, காரம், உப்புன்னு எல்லாமே நல்லா தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ ஒரு லெமன் சைஸ் புளியை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு கத்திரிக்காய் பச்சடி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் பிரியாணினாலே பிரெட் ஸ்வீட் கண்டிப்பாக வேணும்னு என் ஹஸ்பண்ட் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே இன்னைக்கு பிரெட் ஸ்வீட்டும் பண்ணியிருந்தேன். கல்யாண வீட்டில் பிரியாணி கூட சர்வ் பண்ணுற இந்த பிரெட் ஸ்வீட்க்கு நான் ஒரு பெரிய ஃபேன்னே சொல்லலாம். எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றதுக்காக கல்யாண வீட்டுக்கு போவாங்க. பட் நான்லாம் இந்த பிரெட் ஸ்வீட் சாப்பிட்றதுக்காகவே போவேன். பிரெட் ஸ்வீட் பண்ணுறதுக்காக ஒயிட் பிரெட் ஒரு பத்து பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பிரெட் ஸ்லைசஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை இந்த மாதிரி ரெண்டு சைட்லையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது வர கலர்ல தான் பிரெட் ஸ்வீட்டும் வரும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா பிரெட் பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு கப் சுகர் எடுத்துருக்கிறேன். பத்து ஸ்லைஸ் பிரெட்டுக்கு ஒரு கப் சுகர் கரெக்டாக இருக்கும். சுகர் மெல்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். சுகர் சிரப் ஓரளவுக்கு திக்கானதும் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பிரெட் ஸ்லைசஸ் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் சீனிப்பாக பத்தாத மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண சரியாயிரும். இது கூடவே நான் ஒரு முக்கால் கப் பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது மற்ற ஸ்வீட்ஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்பவே குவிக்காக பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலி கீழே ஃப்ரை பண்ண கேஷ்யூஸும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான bread sweet authentic Muslim wedding style bread halwa ready ஆயிடுச்சு. வீடியோ பார்த்தாலே தெரியும் கலர், டேஸ்ட், டெக்ஸ்சர் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் பிரியாணிக்குள்ளே சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே முடிச்சுட்டா ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடலான்னு தான் ஃபர்ஸ்டே அந்த கத்திரிக்காய் பச்சடி, பிரெட் ஸ்வீட் இது எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். இப்போ தான் பிரியாணிக்குள்ள வேலையவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். பிரியாணி கட் பண்ணுறதுக்கு ஆனியன் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ஆனியன் எல்லாத்தையுமே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னைக்கு எல்லாமே நான் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில தான் பண்றேன். Because N friends வீடையும் நான் இன்னைக்கு லஞ்சுக்காக கூப்பிட்டு இருந்தேன். எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் தான் பிரியாணி பண்ண போறேன்னா இந்த அளவுக்கு நான் நர்வஸ் ஆக மாட்டேன். பட் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டோட மாமியார் வேற ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சூப்பரா சமைக்கிறவங்க. ஸோ பிரியாணி இன்னைக்கு நல்லபடியா வந்துடணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டே இருந்தேன். அப்படி பேசிட்டே இந்த சைட் பிரியாணிக்குள்ள வேலை எல்லாமே போயிட்டே இருக்கு. பட் நான் இன்னைக்கு ரெசிபி வீடியோவா டீட்டெயில்டாக காட்டலை. Because நானே கொஞ்சம் நர்வஸாக தான் வந்து குக் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தம் போடுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். நிறைய பேர் ரெண்டு கிலோ பிரியாணி, மூணு கிலோ பிரியாணிலாம் அசால்ட்டாக பண்ணி காமிப்பாங்க. பட் நான் அவ்வளோ நிறைய குவான்டிட்டிலாம் இது வரைக்கும் குக் பண்ணதில்லை. பிரியாணி தம் போடுறதுக்காக க்ளோஸ் பண்ணிட்டு மேலே ஹாட் வாட்டர் அண்ட் வெயிட் வச்சு ஃபுல்லாக தம்க்கு போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே தம்மில் விட்டுறணும். அதுவும் லஞ்சுக்கு டைம் ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரெசிபி டீட்டெயிலாக காட்ட முடியலை. இன்ஷால்லா இந்த பிரியாணி ரெசிபி தனியாக ரெசிபி வீடியோவாகவே போடுறேன். இங்கே பிரியாணி தம்ல இருக்குது. அப்புறம் இந்த சைடில் முட்டையும் நான் பாயில் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரியாணி கூட சாப்பிட்றதுக்கு முட்டை இல்லைன்னா எப்படி? ஸோ முட்டையும் பாயில் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறேன். அப்புறம் ஆனியன் குக்கும்பர் ரைத்தாவும் இந்த சைடு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சிடறேன். சைட் டிஷ்ஷஸ் எல்லாத்தையும் சர்விங் பவுலில் இப்போவே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அந்த டைமில் எனக்கு ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த பிரெட் ஹல்வாவும் இந்த சர்விங் பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் என்ன மாதிரி இந்த பிரெட் ஹல்வாக்கு ரொம்ப பெரிய ஃபேன் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காய் பச்சடியும் இந்த மாதிரி சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பிரியாணிக்கு இன்னைக்கு ஃபுல் கோம்போ இருக்கணும்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நான் ஒரு நாள் முன்னாடி நைட்டே நான் வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து அது மேலே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பிரியாணி நான் இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக வாழை இலையில தான் சர்வ் பண்ண போகிறேன். ஸோ என் husband table already banana leaf எல்லாத்தையும் வச்சு செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த செட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஃபர்ஸ்ட் செட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு பிரியாணிக்கு என்னென்ன சைட் டிஷ் இருக்குதுன்னா வாழைப்பழம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய் பச்சடி, பிரெட் ஸ்வீட், முட்டை, குக்கும்பர் ரைத்தா, இது எல்லாமே சைட் டிஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். சைட் டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி சர்விங் பவுலில் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் பிரியாணி மட்டும் தம் உடைச்சிட்டு அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கெஸ்ட்லாம் வந்ததுமே ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டர்ஸாக கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக சமோசா அண்ட் மட்டன் ரோல்ஸ் மட்டும் பண்ணியிருந்தேன். அதையும் ஃப்ரை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறேன். கெஸ்ட்லாம் ஆல்ரெடி வந்துட்டாங்க. ஸ்டார்டர்ஸ் சாப்பிட்டுட்டே அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரியாணி தம் உடைக்கிறதுக்கான டைம் வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக இவ்வளோ நிறைய குவான்டிட்டியில் பண்ணியிருக்கிறோம், நல்லா வரணும்னு நினச்சிட்டே ஓப்பன் பண்ணேன். மாஷா அல்லா அப்படி ஒரு பர்ஃபெக்டாக வந்திருந்தது. இந்த பிரியாணிலாம் இப்படி குச்சி குச்சா நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வெந்து எல்லாமே கரெக்டாக வந்திருக்குதுன்னு. ஸோ இதை ஒரு வாட்டி அப்படியே லைட் ஹேண்டடாக நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்படியே சர்விங் பவுலுக்கு மாற்றிட வேண்டியதான். எங்கள் வீட்டில் எங்கள் சாட்சிலாம் எத்தனை பேருக்கு பிரியாணி பண்ண சொன்னாலும் அவ்வளோ பெரிய சட்டி எடுத்து அசால்ட்டாக பண்ணுவாங்க. பட் எனக்கு இதெல்லாமே புதுசு தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக இவ்வளோ நிறைய குவான்டிட்டி பண்ணி அது நல்லா வந்திருந்தது. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். கெஸ்ட்டுமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பாராட்டினாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டாங்க. அது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மார்னிங்லேருந்து கிச்சனில் நின்று நின்று குக் பண்ணுற நம்மளுக்கு இதுதான் வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். என் ஹஸ்பண்டும் அவங்களோடய உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க. பட் நான் தான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலான்னு இருந்தேன். இப்போ என்ன உட்கார வச்சு பந்தியில் சர்வ் பண்ணுற மாதிரி என் ஹஸ்பண்ட் எனக்கு எல்லாமே சர்வ் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சாங்க. சரி பண்ணுங்கன்னு அவங்க ஆசைக்கு விட்டாச்சு. கல்யாண பந்தியில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்தது. பனானா லீஃப் வச்சுட்டு எல்லா சைட் டிஷ்ஷும் இருந்ததுனால அல்ஹம்துலில்லாஹ் நானுமே நல்லா சாப்பிட்டேன்.
என் ஃப்ரெண்டோட மாமியார் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க எங்களுக்காக அவங்களே ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்னெல்லாம்னு பார்க்கலாம். ஈத் டைமில் என் ஃப்ரெண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இந்த ஹாட் பாக்ஸ் பாக்ஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ அதில் ரிட்டனாக அவங்க வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக அச்சு முறுக்கு இருந்தது. பட் இந்த அச்சு முறுக்கோட ஷேப்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருந்தது. பட்டர்ஃப்ளை ஷேப், அப்புறம் ஸ்கொயர் மாதிரி ஒன்று, அப்புறம் ஃப்ளவர் ஷேப், இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் அச்சு முறுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஷேப்ஸ்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ரிட்டியாகவும் இருந்தது. நம்ம ஊரில் அச்சு முறுக்குனாலே அந்த கிளாசிக்காக அந்த ஒரு ஷேப்பில் தானே பண்ணுவாங்க. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஷேப்ஸில் பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. தென் இது அரிசி முறுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி மொறு மொறு ஸ்நாக்ஸ்லாம் என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க கொடுத்துருந்த இந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட்க்கு ஆஃப் தான். ஸோ நாங்கள் குளோபல் வில்லேஜ் போயிருந்தோம். இப்போ குளோபல் வில்லேஜ் சம்மருக்காக ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்களுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி தான் வந்திருந்தோம். ஸோ செம்ம டிராஃபிக்காக இருந்தது. லைனாக வண்டி நின்றுட்டே இருந்தது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது இருக்கும் நாங்கள் உள்ளே போய் சேர்றதுக்கு. அதுவும் வீக்கெண்ட்ங்கிறதால இன்னுமே ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. எப்படியோ இவ்வளோ டிராஃபிக்லாம் தாண்டி டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு இப்போ உள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி ரொம்ப டிராஃபிக்காக இருந்ததால் ரோடெல்லாம் டைவெர்ட் பண்ணி விட்டு நாங்கள் எப்படியோ ஒரு பேக் சைடு என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வந்தோம். குளோபல் வில்லேஜோட மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக தான் யூஸ்வலி வருவோம். பட் இன்றைக்கி இந்த மினி ஒண்டர்ஸ் இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாகவே உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே ஃபர்ஸ்ட் பிரமிட், அப்புறம் பீசா டவர், அந்த மாதிரி செவன் ஒண்டர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. குளோபல் வில்லேஜில் அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டேஜ் ஈவெண்ட்ஸ் கண்டினியூஸாக நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நாங்கள் உள்ளே வரும்போதே தமிழ் சாங் தான் காதில் கேட்டுச்சு. தமிழ் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் நடந்து வந்தோம்னா கம்பீரமாக நம்மளோட இந்தியா தான் தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் இந்த சைனாக்குள்ளே தான் போயிருந்தோம். இதுக்குள்ளே ஆஸ் யூஷுவல் அந்த ஃபேன்சி ஜுவல்லரிஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டோன் வச்ச ரிங்ஸ்லாம் வந்து இங்கே நல்லா சீப்பாகவே வாங்கலாம். எல்லாமே டென் திரம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் நம்ம நல்லா பார்கெயின் பண்ணுறதை பொறுத்து தான் இது எல்லாமே இருக்குது. குளோபல் வில்லேஜ் பொறுத்தவரை நம்ம நல்லாவே பார்கெயின் பண்ணி வாங்கலாம். இந்த கோம்பெல்லாம் பாருங்க, அதுலேயுமே வந்து ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்பவே கிராண்டாக இருந்தது. தென் பேக் ஸ்லிப்பர்ஸ்னு யூஸ்வலி இருக்கிறது தான் இருந்தது. இன்னைக்கு குளோபல் வில்லேஜ் வரோங்கிறதுனால மார்னிங்லேருந்து எதுவுமே சாப்பிடலை. Because நான் மெயினாக குளோபல் வில்லேஜ் வந்ததுக்கு ரீசன் வந்து இங்கே உள்ள ஃபுட் எல்லாமே நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும்னு தான். ஃபர்ஸ்ட்டாக இந்த ஷ்ரிம் டெம்பூரா தான் வாங்கியிருந்தோம். நல்லா பெரிய பெரிய ஜம்போ ப்ரான்ஸை வந்து பேங்கோவில் நல்லா கோட் பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு சாஸ் கூட நம்ம டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது ஃபுல்லாகவே குளோபல் வில்லேஜோட கார்னிவல் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய ரைட்ஸ் அண்ட் கேம்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கேம்ஸில் வின் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெரிய பெரிய சாஃப்ட் டாய்ஸ்லாம் கிஃப்டாக கிடைக்கும். அதை தான் ரெண்டு பசங்க அப்படி தூக்க முடியாமல் தூக்கிட்டு போகிறாங்க.
நெக்ஸ்ட்டு தாய்லாந்துக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். இங்கே ரொம்பவே க்யூட்டான பேஸ்டல் கலர்ஸில் நம்மளுக்கு கிட்ஸ்க்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளோரல் மேக்ஸி ட்ரெஸ்லாம் சம்மருக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. மெட்டீரியலுமே ரொம்பவே குவாலிட்டியாக ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயுமே நிறைய கலர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. தென் தாய்லாண்டோட இன்னொரு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டியே அவங்களோட ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் தான். பாருங்கள், கலர் கலராக நிறைய வெரைட்டியில் ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். அப்புறம் தாய்லாந்து மேங்கோ பற்றி சொல்லவே வேணாம். இங்கே இந்த ஃப்ரெஷ் மேங்கோவில் ice creams, milk shakes, mango sticky rice அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஸோ நாங்கள் இந்த ஃப்ரெஷ் மேங்கோ ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருந்தோம். அப்படியே ரியல் மேங்கோவை அப்படியே ஐஸ்கிரீமாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் இந்த ஹாட் கிளைமேட்க்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ டைம் நான் இங்கே வந்திருக்கிறேன். பட் இன்னைக்கு தான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் க்ரௌடாக இருந்தது. நெக்ஸ்ட் இந்த ஹாட் சிப்ஸ்க்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே எனக்கு ரொம்ப ஃபேவரேட் இவங்களோட கார்ன் டாக். இங்கே இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ அப்புறம் கார்ன் டாக் இதெல்லாமே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இது ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். எனக்கு ரொம்பவே ஃபேவரேட். ஸோ இந்த டைமும் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியாச்சு. இது கொரியாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட். ஸோ இதுக்கு பேரே கொரியன் கார்ன் டாக் தான். இது மேலே மயோனைஸ், கெச்சப், சீஸ் பவுடர் இதெல்லாமே போட்டு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியான கோட்டிங்கோட உள்ள சாஃப்டான சீஸ் அண்ட் ஹாட் டாக் இருக்கும். ஸோ ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட பெஸ்ட் பார்ட்டே இந்த சீஸ் புல் தான். நல்ல லாங்காக இழுக்க வரும். சாப்பிட சாப்பிட ரொம்ப சீஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சீஸ் லவர்ஸ்க்கு இது ஒரு மஸ்ட் ட்ரை. ஃபுட்க்கு இங்கே நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் வெளியே கிடைக்காத இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் தான் நாங்கள் இங்கே ட்ரை பண்ணோம். குளோபல் வில்லேஜில் கண்ட்ரீஸ் பொறுத்தவரை Asian countries like China, Thailand, Korea, Japan இந்த மாதிரி கண்ட்ரீஸில் தான் வந்து திங்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது நாங்கள் ரஷ்யாக்குள்ளே தான் வந்திருந்தோம். அங்கே கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ், அப்புறம் டாய்ஸ், டால்ஸ் இது எல்லாமே ரொம்ப க்யூட் க்யூட்டாக வச்சுருந்தாங்க. அங்கேயுமே ஒரு லைவ் டான்ஸ் ஷோ நடந்துட்டு இருந்தது. நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அது பக்கத்துலேயே ஒரு ஸ்டோரில் நிறைய டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மிஸ்டர் பீன் டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க.
Hello, how are you?
இந்த ரேக் ஃபுல்லாகவே சின்ன சின்ன கப்ஸ் அண்ட் மக்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அதில் கண்ட்ரி நேம் போட்டு சொவினர் மாதிரி இருந்தது. அப்புறம் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருந்த London famous chocolate strawberry try பண்ணலான்னு தான் வந்திருக்கிறேன். இவ்வளோ பெரிய சாக்லேட் ஃபவுண்டைனில் அந்த மெல்டட் சாக்லேட் ஓடிட்டே இருக்குது. அப்புறம் நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸில் இந்த சாக்லேட் மெல்டட் சாக்லேட் போட்டுட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது ரொம்பவே பார்க்குறதுக்கும் யம்மியாக இருக்குது. சாக்லேட் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இது ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட். நல்ல குட் குவாலிட்டியான சாக்லேட் போட்டு கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கும் சரி, டேஸ்ட்டும் ரொம்பவே யம்மியாக இருந்தது.
Thank you.
ஸ்ட்ராபெரிஸ்மே புளிப்பு இல்லாமல் நல்ல குட் குவாலிட்டியான ஸ்ட்ராபெரிஸ் தான் கொடுத்துருந்தாங்க. சாக்லேட் அண்ட் ஸ்ட்ராபெரி இந்த காம்பினேஷன் எப்போவுமே ஒரு ஹிட் தான். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி டெசர்ட்ஸ்லாம் நம்ம வெளியே எவ்வளோ தேடினாலும் கிடைக்காது. ஸோ சான்ஸ் கிடைக்கிறப்போ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. வீக்கெண்ட்ஸில் மட்டும் இங்கே ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். அது நாங்கள் சுத்தமாக மறந்தே போயிட்டோம். ஸோ இந்த ஸ்பாட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போதே ஃபயர் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே நின்றே ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. தென் கிட்ஸ்க்கு என்கேஜ் பண்ணுற மாதிரி அங்கங்கே இந்த மாதிரி கிட்ஸ் ஷோவும் நடக்கும். நானும் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்காக இதெல்லாம் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். குளோபல் வில்லேஜ் வந்தோம்னா இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அதுக்கு டபுள் மடங்காக நம்ம நடக்க வேண்டியது வரும். இந்த side Arab countries like Oman, Egypt, Kuwait இது எல்லாமே இருந்தது. அப்புறம் இந்தியாவோட ஐகானிக் தாஜ்மஹால், அப்புறம் பாரிஸ் ஐஃபில் டவர் இதெல்லாமே அந்த சைடு வச்சுருந்தாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா தெரியும், தேனி கூட்டம் மாதிரி அப்படியே மக்கள் கூட்டமாக இருந்தது. இவ்வளோ க்ரௌட் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. மண்ணு போட்டால் மண் விழாத அளவுக்கு ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. அப்புறம் இன்னைக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த டான்டுனிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே மீட் ஆர் சிக்கனா நல்ல ஒரு சீக்ரெட் மசாலா போட்டு குக் பண்ணுவாங்க. அதை குக் பண்ணுறது பார்க்கும்போதே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். தென் அதை ஒரு ரேப் மாதிரி வச்சுட்டு அதை கட் பண்ணிட்டு அது மேலே இந்த யோகட் சாஸ், அப்புறம் சில்லி ஆயில், அப்புறம் சீசனிங் பவுடர், அவங்களோட சீக்ரெட் பவுடர் இது எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. இவங்க இதை மேக் பண்ணுறதை பார்க்குறதுக்கே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். ஸோ அங்கேயும் இதை வாங்கிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டோம். நடந்து நடந்து செம்ம கால் வலி அண்ட் டயர்டாகவும் இருந்தது. ஃபைனலி இந்த பார்க் மாதிரி இருக்கிற இந்த பிளேஸில் வந்து உட்காந்துட்டு ரிலாக்ஸ்டாக இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் குளோபல் வில்லேஜ் வரும்போது இன்றைக்கி நான் காட்டின இந்த வைரல் ஃபுட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஒரு மஸ்ட் ட்ரை டிஷ். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக ரிலாக்ஸ்டாக போச்சு. ஸோ அங்கேருந்து நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து அபுதாபிக்கு போய் ரீச் ஆகிறதுக்கே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிரும். ஸோ நாங்களும் ட்ரைவ் பண்ணி அங்கே வர போகணும். குளோபல் வில்லேஜ் நெக்ஸ்ட் வின்டரில் ஓப்பன் பண்ணுவாங்க. இன்ஷால்லா அப்பவும் வரலாம். இந்த சீசனில் இதெல்லாமே சாப்பிட்றதுக்கு மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் போகும்போது கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேர்ந்து நீங்களுமே இந்த வீடியோ வழியாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.